Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற தேர்தல் பரப்புரை பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. இந்த பரப்புரை பயணத்துல நேற்று திண்டுக்கல்ல பேசும்பொழுது மதுரை வானூர்தி நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை சூட்ட வேண்டுங்கிற கோரிக்கையை மத்திய அரசு வைப்பேன், முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் வைப்போம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வோம் என்று அவர் சொல்லியிருந்தார். இது கடுமையான விமர்சனங்களும் ஒரு பக்கம் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் பெற்றிருக்கிறது. எதற்காக விமர்சிக்கிறாங்க, ஏன் பாராட்டுறாங்க, எதற்காக மதுரை மதுரை விமான நிலையத்திற்கு முத்துராமலிங்க தேவர் பெயரை சூட்ட வேண்டும் என்று edappadi palanisamy சொன்னார், இதுக்கு பின்னாடி கூடிய அரசியல் என்ன அப்படிங்கிறதா இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்கள் நேற்று திண்டுக்கல்ல அவருடைய தேர்தல் பரப்புரை பயணமா இருக்கக்கூடிய மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற பரப்புரை பயணத்துல பேசுறாரு. அப்படி பேசும்போது பசும்பொன் தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவருடைய புகழை போற்றும் வகையில மதுரை வானூர்தி நிலையத்திற்கு, மதுரை ஏர்போர்ட்டிற்கு முத்துராமலிங்கத்தோட பெயரை சூட்ட வேண்டும் என்று நான் மத்திய அரசு கோரிக்கை வைப்போம். அதே போல பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வந்து ஒரு தெய்வமாக தென் மாவட்ட மக்கள், தமிழ்நாடு மக்களை கொண்டாடுறாங்க, குறிப்பா தென் மாவட்ட மக்கள் கொண்டாடுறாங்க. அப்படி போற்றக்கூடிய அந்த தலைவருக்கு இந்தியாவுடைய உயரிய விருதியாக கூடிய பாரத ரத்னா விருது கொடுக்கவும் நாங்கள் பரிந்துரைப்போம் அப்படின்னு சொல்றாரு. இது அவருடைய கருத்து.
ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனார் அவருடைய பெயரை மதுரை விமான நிலையத்திற்கு பெயர் வைக்க வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மத்திய அரசை வலியுறுத்தி அந்த பெயர் வைப்பதற்கான முயற்சியை அண்ணா திமுக கட்சி செயல்படுத்தும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன்.
இந்த கோரிக்கை edappadi palanisamy அவர்கள் முதல் முறையாக வைத்த கோரிக்கை என்றால் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாவே, சொல்லப்போனா நாற்பது வருஷமாவே குறிப்பிட்ட சமூக மக்கள் தாண்டி பல அமைப்புகள் பல கட்சிகள் வந்து இந்த மதுரை ஏர்போர்ட்டிற்கு முத்துராமலிங்க தேவர் பேரை வைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை போராட்டமாக நடத்தியிருக்காங்க. சமூக அமைப்புகள் நடத்தியிருக்காங்க, சாதி அமைப்புகள் நடத்தியிருக்காங்க, இயக்கங்கள் நடத்தியிருக்காங்க. இது பெரிய போராட்டம், ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம் கூட நடைபெற்றிருக்கிறது. அப்போது வைக்கும் போதெல்லாம் அப்படி ஒரு குறிப்பிட்ட சமூக தலைவருடைய பெயரை போய் நீங்க மதுரை ஏர்போர்ட்டுக்கு வைப்பீங்க, அது ஒரு பொதுவான ஏர்போர்ட் தானே அப்படிங்கிற கேள்வி பல தரப்பிலிருந்தும் எழுப்பப்படும். தமிழ்நாடு முழுமைக்கும் கலைஞர் கருணாநிதி பேருந்து நிலையம்னு இருக்கு. யாராவது ஒருத்தர் வாய் திறந்து ஏன் இந்த ஊர்ல இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்துக்கு, குறிப்பா கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு கலைஞர் கருணாநிதி பேர் வைக்கணும்? இப்ப அந்த பேருந்து நிலையம் கலைஞர் கருணாநிதி பஸ்ஸை கண்டுபிடிச்சிருந்து, கலைஞர் கருணாநிதியோட ஃபண்டை கொடுத்திருந்து கட்டப்பட்டிருந்தா அதுக்கு அவருடைய பேரை வைக்கலாம் அப்படின்னு கேட்கலாம். அப்புறம் ஃப்ளைட்டை வந்து முத்துராமலிங்கர் கண்டுபிடிச்சாரா, ஏர்போர்ட் அவர் கட்டினாரா அப்படின்னு இல்லை. கலைஞர் கருணாநிதி பேர்ல ஒரு பேருந்து நிலையம் அமைக்கலாம், தப்பு இல்லை.
சென்னையில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்துக்கும் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு பேருந்து நிலையம், திருச்சியில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்திற்கும் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு பேருந்து நிலையம். அந்த பக்கம் அப்படியே போனோம்னா திருநெல்வேலி ஜங்ஷன்ல பழைய பேருந்து நிலையத்தை இடிச்சிட்டு புதுசாக கட்டினாங்க, அதுக்கு பெரியார் பேருந்து நிலையம். மதுரையில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்துக்கும் பெரியார் பேருந்து நிலையம். மதுரையில் இருக்கக்கூடிய நூலகம் இருநூத்தி ஐம்பது கோடியில கட்டப்படுது, தமிழ்நாடு அரசால கட்டப்படுது, மக்களுடைய வரிப்பணத்தில் கட்டப்படுது, நீங்களும் நானும் கொடுத்த காசுல கட்டப்படுது. இப்போ கலைஞர் கருணாநிதிக்கு ஒரு திருக்கோளையில ஒரு கோட்டம் கட்டினாங்க. சரி, அவர் வாழ்ந்த ஊர், ஒரு பிறந்த ஊர், திருக்கோளையில ஒரு கோட்டம். இல்லை ஒரு தொடர்ச்சியா நின்ன தொகுதிங்க சேப்பாக்கம், அங்க ஒரு ஸ்டேடியம் அமைச்சிருக்கோம், இது வந்து கலைஞர் பேரை வைக்கிறனா கூட பரவாயில்ல, அவர் தொடர்ச்சியா எம்எல்ஏ வந்திருக்காரு. அங்க முத முதல்ல குளித்தலையில் நின்னாருங்க, குளித்தலை பேருந்து நிலையத்துக்கு அவர் பேரை வைக்கிறோம், ஒரு பொருத்தமா இருக்கும். சம்பந்தமே இல்லாம மதுரையில கட்டப்பட்ட நூலகத்திற்கு கலைஞர் கருணாநிதி நினைவு நூலகம் என்று பேர் வைக்கப்பட்டுச்சு. சரி, நூலகத்துக்கு தான் பேர் வச்சுட்ட அப்படின்னு பார்த்தா ஜல்லிக்கட்டு கருணாநிதிக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. மாடு அங்க வருதுன்னா நாற்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருப்பாப்புல. அவருக்கும் ஜல்லிக்கட்டுக்கும் அவருக்கும் ஏறு தழுவுதலுக்கும் சம்பந்தமே இல்லை. அவ அலங்காநல்லூர் பக்கத்துல கிட்டத்தட்ட நூறு கோடியில மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஏறு தழுவுதல் வளாகம் அமைக்கப்பட்டு அதற்கு கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு ஏறு தழுவுதல் வளாகம் என்று பெயர் வைக்கப்பட்டது. ஒருத்தர் வாய் திறந்து பேசலையே, ஒருத்தர் எதிர்ப்பு தெரிவிக்கலையே. எதற்கு கலைஞர் பேர்ல ஏறு தழுவுதல் வளாகம், எதற்கு கலைஞர் பேர்ல நூற்றாண்டு நூலகம், எதுக்கு கிளாம்பாக்கத்திற்கு கலைஞர் பேரு, எதற்கு சென்னையில கட்டப்பட்ட மருத்துவமனைக்கு கலைஞர் பேரு அப்படின்னு யாருமே கேட்கலையே. திருச்சி கலைஞருக்கு சம்பந்தம் இருக்கா, தொடர்பு இருக்கா? ஏ திருச்சியில சுதந்திர போராட்ட வீரர்கள் யாருமே இல்லையா? திருச்சி மண்ணை சார்ந்த யாருமே இல்லையா? என் குறை அது குறைந்தபட்சம் திருச்சியில கலைஞர் கருணாநிதி தளபதியாக இருந்த அன்பில் மகேஷுடைய தாத்தா தர்மலிங்கம் பேர்ல ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டியிருந்தா கூட சரி திருச்சிக்காரப்பா அவரு, திருச்சியில திமுக வளர்த்தாருப்பா அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கே என் ஒத்துக்க மாட்டார, எப்படி வைக்க முடியும்? அதெல்லாம் வைக்கல. அப்ப அந்த திமுகவுடைய தலைமைகள் எத்தனையோ அன்பழகன் இருக்காரு, திமுக உழைத்த அண்ணாதுரை இருக்காரு, எவ்வளவோ தலைவர் இருக்காங்க. அவங்க பேர்லாம் வராது, அவங்களுக்கு ஒரு சிலையை ஓரமா வச்சுட்டுருவாங்க. ஆனா கலைஞர் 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 என்று அடையாளப்படுத்தப்படுவாங்க. பெரியார் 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 என்று அடையாளப்படுத்தப்படுவாங்க. இதே மதுரையில பெரியார் பேருந்து நிலையம் ஒன்று இருக்கு, அதுக்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல, யாரும் கண்டனம் தெரிவிக்கல. இந்த மண்ணிற்கும் இந்த மொழிக்கும் இந்த இனத்திற்கும் இந்த கலாச்சாரத்திற்கும் சம்பந்தமே இல்லாத தலைவர்களுடைய பெயர்கள் தமிழ்நாடு முழுமைக்கும் வைக்கப்படும், அவருடைய சிலைகள் தமிழ்நாடு முழுமைக்கும் வைக்கப்படும். ஆனா இந்த மண்ணின் விடுதலைக்காக குறிக்கணும், இந்த மண்ணினுடைய விடுதலைக்காக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ராணுவம் கட்டிய பொழுது அந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ராணுவத்திற்கு அதிக நபர்களை பேசி பேசி விடுதலை பற்றை ஊற்றி ஊற்றி அனுப்பி வைத்த நபர் தெய்வ திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இது வரலாறு, எவரும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று வீரர், இந்திய சுதந்திர போராட்டத்துடைய மிகப்பெரிய வீரர் முத்துராமலிங்க தேவர். அதெல்லாம் தாண்டி குறிப்பிட்ட சாதிக்கான தலைவராக அவர் கொண்டாடப்படலாம். ஆனால் அவர் இந்த சாதி சங்கம் வச்சிருந்தாரா? ஏதாவது சாதி சங்கத்தில் தலைவராக இருந்தாரா? இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மதுரை மகாலட்சுமி பஞ்சாலை தொழிலாளருடைய போராட்டம் வெடிக்குது. தலைமை தாங்கிறது யார் தெரியுமில்ல? முத்துராமலிங்க தேவர். அவருடைய தலைமையில தான் மதுரை மகாலட்சுமி மில் தொழிலாளர்கள் ஒருங்கிணைக்கப்படுறாங்க. மகாலட்சுமி மில் தொழிலாளர்கள் கூட்டமைப்பு என்ற கூட்டமைப்பை உருவாக்கி அதனுடைய தலைவராக இருந்து பசுமலை மகாலட்சுமி தொழிற்சங்கத்தையும் மதுரா தொழிற்சங்கத்தையும் இணைத்து மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து அவர்களுடைய கூலி உயர்வுக்காக பேசினார், போராட்டத்தை நடத்தினார், தொழிலாளர்களை ஒருங்கிணைத்தார் என்ற காரணத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டார். எந்த சிறை? மத்திய பிரதேசத்தில் கூடிய தாமோ சிறை, கொடும் சிறை, கழிவறை இல்லாத மண் சட்டியில மலம் கழித்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வந்தர் குடும்பம். அதாவது ஒருத்தர் ஏழையா பிறந்து ஏழையாக வாழ்ந்து ஏழையாக மரணிப்பது வேறு கதை. ஆனா பணக்கார குடும்பத்துல பிறந்து, ஒரு ஜமீன் போல இருந்த ஒரு குடும்பத்துல பிறந்து, அதுவும் செல்வ செழிப்போடு வாழ்ந்து அன்றைக்கே மகிழுந்துல பயணப்பட்ட ஒரு தலைவர் தாமோ சிறையில கொடும் சிறையில இருந்து தன் உடலையே வருத்தி கொண்டு அழுத்தி கொண்டு இந்த இனத்திற்காக, மொழிக்காக, மக்களுக்காக நின்றார். அதுவும் தொழிலாளர்களுக்காக நின்றார். கம்யூனிஸ்ட், இயல்பு ஒரு கம்யூனிஸ்ட். அப்போ மதுரைக்கும் அவருக்குமான தொடர்பு என்பது போராட்டத்திலிருந்து ஆரம்பிக்குது. அதே போல சிறையிலிருந்து வெளியே வராரு, வெளியே வந்து மீண்டும் கைது, மீண்டும் சிறைப்படுத்தப்படுறாரு. சரி, வெளியே திருப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு காலத்துல வெளியே வராரு. வெளியே வந்தவர் எந்த தொழிலாளருக்காக போராடிற்காக சிறைப்படுத்தப்பட்டாரோ மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுல மதுரை டிவிஎஸ் தொழிற்சங்கத்தை உருவாக்கி அதன் தலைவராக இருந்து அங்கேயும் போராட்டத்தை தொடர்றாரு. நீ எதுக்காக பேசக்கூடாது, தொழிலாளர்களை ஒருங்கிணைக்க கூடாதுன்னு சொல்லி வெள்ளக்காரன் ஜெயில போட்டானோ அந்த வேலையை தொடர்ச்சியா பண்ணாரு. வெள்ளக்காரனை ஏத்துனாரு, தொழிலாளர்களை ஒருங்கிணைத்தார், தொழிற்சங்கத்துடைய தலைவராக இருந்தார். அப்படி ஒரு கம்யூனிஸ்டாகவே வாழ்ந்த முத்துராமலிங்க தேவர் பெயரை வைப்பது என்பது இது எடப்பாடி பழனிசாமியுடைய கோரிக்கை என்பதான் தாண்டி பல ஆண்டுகளாக மதுரை மக்களுடைய, தென் மாவட்ட மக்களுடைய, பல்வேறு மக்களுடைய கோரிக்கை. அது சால சிறந்த பேரா இருக்கும். ஏன்னா மதுரையில கருணாநிதி பேர்ல பேருந்து இருக்கலாம், மதுரையில கருணாநிதி பேர்ல ஜல்லிக்கட்டு வளாகம் இருக்கலாம், பெரியார் பேர்ல பேருந்து நிலையம் இருக்கலாம். ஆனா முத்துராமலிங்க தேவர் பேர்ல மதுரைக்காக, மதுரை மக்களுக்காக, சொல்லப்போனா அந்த பகுதியில் வாழக்கூடிய பெரும்பான்மையான மக்களுக்காக குற்றப்பரம்பரை சட்டத்தை எதிர்த்து போராடினாரு. வெள்ளக்காரன் கைரேகை கேட்டா வைக்காத, கட்டவரல வெட்டி வீசு அப்படின்னு சொல்லி போராடி அந்த சட்டத்திலிருந்து கல்லறு கல்லறை மட்டுமல்ல, மறவரை மட்டுமல்ல, காலாடி என்கிற தேவேந்திர குல வேளாளர் சமூகமும் அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தில் கட்டுப்படுத்தப்பட்டு கட்டுப்படுத்தப்பட்டாங்க. முத்தரையர்கள், வளையர்கள் கட்டுப்படுத்தப்பட்டாங்க, ஊராளி கவுண்டர் கட்டுப்படுத்தப்பட்டாங்க, குறவர்கள் கட்டுப்படுத்தப்பட்டாங்க. கிட்டத்தட்ட எண்பதுக்கும் மேற்பட்ட சமூகங்கள் கட்டுப்படுத்தப்பட்டது. எல்லாத்துக்கும் சேர்த்து தான் போராடினார். அவர் ஒரு குறிப்பிட்ட சாதிக்காக என்னைக்குமே நின்னது கிடையாது. இன்னைக்கு சாதி கட்சிகள் அவர் தூக்கி பிடிக்கலாம், ஆனா அவர் சாதியை தூக்கி பிடிக்கல.
இரு சாமியை கும்பிடுற பொழுது இரண்டு கையும் சேர்த்தான் கும்பிடுகிறோம், வணங்குகிறோம் இறைவனை கூட. உன்னுற கை உயர்ந்தது, உழைக்கிற கை தாழ்ந்தது என்று நாம் சொல்லக்கூடாது. என் பெயரை சொல்லி ஒடுக்கப்பட்ட சமூக மக்களை அடிப்பது என்பது என் இதயத்தை பொழிந்து ரத்தம் குடிப்பதற்கு சமம்னு தமுக்கம் மைதானத்தில் பேசினவர். அப்படிப்பட்ட ஒருத்தரை அவர் ஒரு சாதிய சமூக நீதிக்காக போராடிய தலைவராகத்தான் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கணும். ஆனா கால கொடுமையில அவரை சாதி சங்கங்கள் தூக்கியதுனால அவருக்கு அப்படி ஒரு முத்திரை குத்தப்பட்டுருச்சு. அவருடைய பெயரை வைப்பது என்பது மட்டும்தான் மதுரை விமான நிலையத்திற்கு அழகு சேர்க்கும், பெருமை சேர்க்கும். அது அவருக்கு பெருமை இல்லை, அவருக்கு ஏற்கனவே பெரிய பெருமை இருக்கு. பாரத ரத்னா இல்லை, உலக ரத்னா விருது கொடுத்தா கூட அவருக்கு பொருந்தாது. ஆனால் edappadi palanisamy அவர்கள் அந்த கோரிக்கையை வைக்கிறார். இதை வைக்கவே கூடாது. நீங்க இன்னொரு ராமநாதபுரத்தை இன்னொரு ஏர்போர்ட் கட்டுறாங்க. அந்த ஏர்போர்ட்டிற்கு மரியாதைக்குரிய சமூக நீதி போராளியாக மக்கள் கொண்டாடப்படுகிற ஐயா இம்மானுவேல் சேகரனுடைய பெயரை வையுங்கள் என்று சொல்வது சாலச் சிறந்தது. இப்படி தூத்துக்குடியில ஒரு ஏர்போர்ட் கட்டுறாங்க, வ உ சிதம்பரனாருடைய பேர்ல அந்த ஏர்போர்ட் திறக்கப்பட்டிருக்கு. உள்ள கட்டபொம்மனுடைய சிலை இருக்கு. தூத்துக்குடினா கட்டபொம்மன் மட்டும்தானா? ஏன் சுந்தரலிங்கனார் இல்லையா? ஏன் அழகுமுத்துக்கோன் இல்லையா? ஏன் வெள்ளையத்தேவன் இல்லையா? எத்தனையோ விடுதலை போராளிகள் இதே தூத்துக்குடி மண்ணில் இருக்காங்க. ஆனா கட்டபொம்மன் உடைய படம் ஒரு இருபத்தஞ்சு அடிக்கு வைக்கப்பட்டிருக்கு ஏர்போர்ட்டுக்குள்ள. யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல. இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத, இந்த மொழிக்கு சம்பந்தம் இல்லாத, இந்த இனத்திற்கு சம்பந்தம் இல்லாத தலைவர்கள் இங்கே கொண்டாடப்பட்டா எல்லாரும் கைகட்டி இருப்பார்கள். ஆனால் இந்த இனத்துக்காரன் ஒருத்தன் கொண்டாடப்பட்டா, தமிழ் மொழியை சார்ந்த ஒருத்தன் கொண்டாடப்பட்டா ஒரு கூட்டம் கிளம்பும். இதற்கு பேர் தான் பிரித்தாளும் சூழ்ச்சி, திராவிடனுடைய பிரித்தாளும் சூழ்ச்சி. மதுரை வானூர்தி நிலையத்துக்கு முத்துராமலிங்க தேவர் பெயர் வைப்பதை போல ராமநாதபுரம் ஏர்போர்ட்டுக்கு இன்னொரு தலைவர் பேர் வைங்க. தூத்துக்குடியில் ஒரு பேர் வச்சிருக்கோம். அதே போல திருச்சியில் ஒரு கூடுதலாக வானூர்தி நிலையம் எக்ஸ்டெண்ட் செய்யப்படுதா இன்னொரு பேர் வைங்கிற கோரிக்கை வைக்கலாம். பக்கத்தில் பெரிய ஊராக இருக்கக்கூடிய சேலத்தில் ஒரு வானூர்தி நிலையம் கட்டப்படுதா அதுக்கு அந்த பகுதியை சார்ந்த ஒரு விடுதலை வீரனுடைய பேரை வைக்கலாம். கோயம்புத்தூர்ல இருக்கு, அது ஒரு எக்ஸ்டெண்ட் செய்யப்படுதா அதுக்கு ஒரு பேர் வைக்கலாம். அது மட்டும் எத்தனையோ ரயில் நிலையங்கள் இருக்கு, அதுக்கு இந்த பேரை வைங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இங்கே புலித்தேவனும் மருதுபாண்டியும் தீரன் சின்னமலையும் அழகுமுத்துக்கோனும் சுந்தரலிங்கமும் வெண்ணி காலாடியும் வேலு நாச்சியாரும் மருதுபாண்டியரும் அதே போல வந்து விருப்பாச்சி கோபால் நாயக்கரும் எல்லோரும் கொண்டாடப்படணும். எல்லோரும் இந்த மண்ணுக்காக உழைத்தவர்கள், எல்லோரும் கொண்டாடப்படணும். அதே போல தான் காமராஜரும் கக்கனும் ஜீவானந்தமும் சிங்காரவேலரும் முத்துராமலிங்க தேவரும் இமானுவேல் சேகரனாரும் எல்லோரும் கொண்டாடப்படணும். எல்லோருக்கான அடையாளம் நிறுவப்படணும். பெரியார், அண்ணா, கலைஞர் அப்படின்னு இருக்கிற இந்த பிம்பங்களை நொறுக்கி தமிழ் தலைவர்கள் கொண்டாடப்படணும் அப்படின்னு பேசுவது சரியா இருக்குமா? அவர் பேரை வைக்காத, இவர் பேரை வை அப்படின்னு சொல்றது சரியா இருக்குமா? அவர் பேரை அங்க வச்சிருக்கியா, இந்த பேரை இங்க வைன்னு சொல்றது சரியா இருக்குமா? இப்ப ரெண்டு பேரும் சண்டை போட்டுன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர் முத்துராமலிங்க தேவர் பேர் வைக்கணும் போராடுறது, ஒருத்தர் இமானுவேல் சேகரனார் பேர் வைக்கணும் போராடுறது. அவன் ரெண்டு பேரையும் வைக்காம திருமல நாயக்கர் பேர் வைப்பான். நம்ம வாயில விரல வச்சுட்டு உட்காந்துக்க வேண்டியதான்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.